SS media நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்களுக்காக அனிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது சங்கடங்கள் தீர்க்கும் சுயம்பு சனி மகா பெரியவா பிரதிஷ்டை செய்த சோழவந்தான் படித்துறை சனி பகவான். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவகிரகங்களில் சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவார். இவரை ஒருவரின் வாழ்வில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்துவார் என்பது ஜோதிட நம்பிக்கை. அப்படிப்பட்ட சனி பகவான் பெரும்பாலும் அனைத்து சிவாலயங்களிலும் நவகிரகங்களில் ஒருவராகவும் சில ஆலயங்களில் தனி சன்னதி கொண்டும் அருள் பாவிப்பார். அதே போன்று சனி பகவான் மூலவராக அருள்பாலிக்கும் தலங்களும் சில உண்டு. அவற்றுள் சுயம்புவாய் எழுந்தருளி பக்தர்களின் சங்கடங்கள் தீர்க்கும் மங்கள சனியாக அருள் பாவிப்பார் சோழவந்தான் படித்துறை சனீஸ்வரர். சோழவந்தான் மதுரை மாவட்டத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் தலம். இங்கு பாயும் வைகை ஆற்றின் கரையோரம் அமைந்திருக்கிறது சனி பகவான் ஆலயம். முன்னொரு காலத்தில் நந்தவனமாக பூக்களின் புகலிடமாக விளங்கிய இந்த சோழவனத்தில் பாரிஜாதம், நாகலிங்கம், மாவலிங்கம் உள்ளிட்ட பல்வேறு மரங்களும் மூலிகை செடிகளும் நிறைந்து விளங்கியிருந்தன. எழில் கொஞ்சும் இந்த பிரதேசத்தில் இறைவனுக்கு ஒரு கோயில் எழுப்பி வழிபட முடிவு செய்தனர் இந்த ஊர் மக்கள். சிறியவர் முதல் பெரியவர் வரை அந்த பகுதியில் பணி செய்து கொண்டிருந்த போது ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. மாவலிங்க மரத்தடியில் சுத்தம் செய்து கொண்டிருந்த பாலகன் ஒருவன் அங்கு தடுக்கி விழுந்தான். எது தடுக்கியது என்று அவன் பார்த்தபோது ஒரு கல்லால் ஆன விக்கிரகம் போல ஏதோ தட்டுப்பட்டது. ஊர் மக்களை குரல் கொடுத்து அழைத்தான் சிறுவன். எல்லோரும் ஓடி வந்து அந்த இடத்தை தோண்டினர். அப்போது அங்கு அவர்களுக்கு ஒரு அழகிய விக்கிரகம் கிடைத்தது. கண்டதும் அதை முருகப்பெருமான் என்றே முடிவு செய்தனர். ஆனால் உற்று நோக்கினால் சிறு சந்தேகம் வந்தது. விக்கிரகத்தில் இருந்த பறவையின் இறகு பகுதியில் இருந்து ஒரு நிஜ இறகு ஒன்று உதிர்ந்தது. என்ன அதிசயம், அது காகத்தின் இறகு. இப்போது விக்கிரகத்தை சிற்ப சாஸ்திரம் தெரிந்தவர்கள் நன்கு ஆராய்ந்து அது முருகன் இல்லை, சனி பகவான் என்பதை எடுத்து சொல்லினர். சுயம்புவாய் சனி பகவான் சிலைகள் கிடைத்த தலங்கள் என்பன மிகவும் அபூர்வமானவை. எனவே சனி பகவானுக்கு இங்கு தனி ஆலயம் எடுக்க விரும்பினர் ஊர் மக்கள். ஆனால் அவர்கள் மனதில் பல சந்தேகங்கள். சனி பகவானை மூலவராக வைத்து கோயில் எழுப்பலாமா என்று திகைத்தனர். தங்களுக்கு வழிகாட்ட மகான் ஒருவரின் உத்தரவு தேவை என்று எண்ணினர். அப்போதுதான் கலியுகத்தின் காருண்யமூர்த்தி மகா பெரியவாவின் காதுகளுக்கு இந்த செய்தி எட்டியிருக்கிறது.
அவர் நேரடியாக இந்த தலத்திற்கு வந்து விக்கிரகத்தை கண்டார். அங்கே சனிக்கென தனி கோயில் அமைக்க உத்தரவிட்டார். அவரின் சொல் விரைவில் செயல் வடிவம் பெற்றது. சனி பகவானுக்கு கோயில் எழுந்தது. மகா பெரியவா வந்திருந்து பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்து விட்டார். பகவான் பிரதிஷ்டை செய்யப்பட்டது ஒரு விசாக நட்சத்திர நாளில். எனவே விசாக நட்சத்திரக்காரர்கள் அந்த ஆலயத்துக்கு வந்து வேண்டிக் கொண்டால் தீராத வினைகள் எல்லாம் தீர்வதை கண்ணார கண்டனர். சனி திசை நடப்பவர்கள் இங்கு வந்து பகவானை தரிசித்து விளக்கேற்றி வழிபட்டால் சனியின் பார்வையில் விளையும் கெடு பலன்கள் உடனே நீங்கி நல்ல பலன்கள் பெருகுகின்றன. சனிப்பெயர்ச்சி பரிகார ஹோம வைபவத்தில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், கிரகங்களின் மூலமந்திர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், சனிப்பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஆகியன நடைபெறவுள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவலை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.